ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா jawadhu malai தான் போயிட்டுருக்கோம். இது வரையும் வந்து நம்ம தஞ்சாவூர்லேருந்து போலூர் வந்தோம். இதுக்கப்புறம் போலூர் தாண்டி அத்திமூர் இங்கே இருக்கு பாருங்கள், இதில் போட்டுறான் பாருங்க. jawadhu மலைக்கு வந்து போகணும்னா கீழே வந்து ஃபஸ்ட்டு அத்திமூர் இதுதான் வந்து டவுனுன்னா சின்ன கிராமம், இதுதான் அடிவாரம். இதுக்கப்புறம் தான் ஒரு 35 கிலோமீட்டர் jawadhu malai போகணும். jawadhu மலைனா உங்களுக்கு வந்து ஜமுனா முத்தூர்ன்றாங்க, அதான் அதுக்கான டவுனு. அதாவது ஃபுல்லாக இங்கெல்லாம் விவசாயம் தான் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன வண்டி நிப்பாட்டுறாப்புல, அது ஒரு அழகான சின்ன கிராமம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதே மாதிரி jawadhu hills பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து சந்தன மரம், ஜவ்வாது மரம்லாம் இருந்துச்சுன்றாங்க. அதனால வந்து ஜவ்வாது மலைன்னு பேர் வந்துச்சு சொல்கிறாங்க. இப்போ கேட்டால் அதெல்லாம் இருக்கான்னு கேட்டாங்க ஒருத்தர் டீ சாப்பிடும்போது, ஒன்றுமே கிடையாதான், சும்மா சாதாரண மரமாக இருந்தாலே வெட்டி போட்டுருவாங்க நம்ம ஆளுங்க. சந்தன மரம் ஜவ்வாது மரம்லாம் விட்ருவாங்களா, எல்லாமே இல்லை, ஒன்றுமே கிடையாதுன்ட்டாங்க. பத்தாவதுக்கு வேறு கிளைமேட் பாருங்கள், இப்போ வந்து மணி 1:30 தான் ஆகுது. நல்லா இருட்டிகிட்டு இருக்குது வானம் வந்து அப்படியே ஏதோ மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நல்ல மழை நைட்டு வந்து நமக்கு பயமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். வாங்க அப்படி வண்டியில் ஏறி உட்காருவோம். கம்மியாக மழை பெஞ்சால் தான் ஃபால்ஸில் குளிக்க விடுவாங்க ஓரளவுக்கு, இல்லைன்னா குளிக்க விட மாட்டாங்க. ஒரே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, பீமன் ஃபால்ஸ்ன்னு இருக்குது. மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் சுற்றி பார்க்குறது ஒன்றும் கிடையாதுங்க. கொஞ்சம் கிளைமேட் கூலிங்காக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இங்கேயே வந்து சாயந்தரம் வந்து கிளைமேட் கூலிங்காக தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. என்ன காரணம், எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது சாயந்தரத்துக்கு மேலே. நம்ம இது வரையும் போனதில்லை jawadhu malai, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம், அதுக்காக போயிட்டுருக்கோம். சரிங்களா? இல்லை கிராமம் பாருங்கள், சின்ன கிராமம், அழகாக இருக்குது. மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது அப்படியே கிராமம். அங்கங்கே ஒரே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. ஆடி மாதம் இதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. ஒரே ஜாமான்லாம் போட்டு விளக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் திருவிழா வைக்கிறாங்க, கிடா வெட்டுறாங்க. அநேகமாக எங்கேயாச்சும் இது மாதிரி சாப்பாடு போட்டாங்கன்னா போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு பார்க்குறேன் பேசாமல். ஆனால் நம்ம வந்து சைவம் இன்னைக்கு, நாளைக்கு, நாலு நாளைக்கு, ஒரு 4 நாள் சைவம் மட்டும் தான் சாப்பிட போகிறோம். சுத்தமாக நான்வெஜ் கிடையாது. அது என்ன காரணம்னு போக போக உங்களுக்கே தெரியும். பத்தாவதுக்கு இதுதான் கொடுமைங்கிறது, நேர கொடுமை, கால கொடுமைங்கிறது. நான் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துல பார்த்தேன். ஃபுல்லாக வந்து கறி வந்து போட்டுருந்தாங்க. அதாவது அந்த ஊர்லலாம் செய்வாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஆடி மாதம் செய்வாங்க நிறைய இடத்துல. அது மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம நேரம் அதான் அப்படியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். அடுத்தது எங்கேயாச்சும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாமே கிராமம் தான் உங்களுக்கு. பாருங்கள் வயலை பாருங்கள், சுற்றிலும் ஃபுல்லாக வயல் பாருங்கள், செமையாக இருக்குது வயல்லாம். மலை கீழே வயல், சின்ன கிராமம்.
இந்த பக்கம் மலை இருக்குது, வீடெல்லாம் இருக்குது. இருங்க காட்டுறேன் கொஞ்சம் இடத்துல. இந்த மலை வரும் உங்களுக்கு பாருங்க. மலையெல்லாம் தெரியுதுங்களா? அதாவது ஒரு யூ ஷேப்பில் இருக்குது மலை வந்து உங்களுக்கு. யூ ஷேப்பில் மலை. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த போலூர், அத்திமூர் அப்படியே இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்ம போவோம், போயிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு போய் வாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுவோம் நம்ம. இந்த hills கொஞ்சம் அழகாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஏறும்போது வியூ பாயிண்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் வீடியோவில் காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இங்கே பாருங்கள், பாதையில் எல்லாம் நெல் போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன jawadhu malai எப்படி போகிறது?
இதில் தானே.
இந்த ரூட்டு தானே?
ஆ,
இது என்ன ஊர்?
இது காமாட்சிபுரம், அத்திமூர் காமாட்சிபுரம்.
அத்திமூர் காமிச்சிருவோமா?
ஆமாம்.
என்ன கீழே போட்டுங்க, என்ன இதுண்ணா?
நெல். ஆ, நெல்.
நெல் அது எப்படி இங்கே விளைச்சல்லாம் எப்படி இருக்கும் இங்கே?
விளைச்சல் தான். நைட்டு மழை வந்துச்சு, நல்ல மழை.
மழை நல்ல மழை நேத்தி.
ஆமாம்.
சரி, சாதாரணமாக எப்படி இருக்கும் விளைச்சல்லாம்?
ம், நல்லா இருக்கும்.
இல்லை 3 வேளை விளையுமா என்ன?
ஆ, 3 வேளை. ஆமாம் ஆமாம்.
3 வேளை விளையும். பரவாயில்ல. எங்கள் ஊர் தஞ்சாவூர் இப்போல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு.
ம். ஆ ஆ மாறிடுச்சு.
ஆமாம், இப்போ தான் தண்ணி வந்திருக்கு, நல்லா காவிரி நிறைய தண்ணி வந்திருக்கு.
ஆ. ம்.
இந்த கர்நாடகா மழை பெய்யுதுல்ல, அதனால் மேட்டூர் தண்ணி வந்து இப்போ திறந்துட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அநேகமாக இந்த வருஷம் நல்லா இருக்கும் எங்களுக்கெல்லாம் வந்து.
சரி சார்.
சரி, எவ்வளோ கிலோமீட்டர் இங்கேருந்து?
இன்னும் 38 கிலோமீட்டர் வரும்.
30 கிலோமீட்ரு. மழை பயங்கரமாக பெய்யுதா? பெஞ்சா நேற்று?
ஆ, பேஞ்சி நைட்டு. ஆமாம்.
இன்றைக்கி பெய்யுமான்னு தெரில வேறு.
தெரில.
சரி, கூலிங்காக இருக்கும்.
ம், நல்லா இயற்கையாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும், கூலிங்காக இருக்கும்.
சரி சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ம், ஓகே.
ஓகே ஓகேண்ணா. பாருங்க, இங்கெல்லாம் 3 போகம் விளைக்கின்றாங்க. அப்படி தான் நம்ம ஊர் தஞ்சாவூர் இருந்துச்சு. நம்ம ஆற்றுல மண் எடுக்கிறேன் மயிர் எடுக்கிறேன்னு எல்லாத்தையும் எடுத்து காலி பண்ணிட்டானோ, வீணாக போன பேரெல்லாம். பார்த்தா அதுக்கு தண்ணி விட மாட்டேன்றானோ வேற. சரி வாங்க, நம்ம ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு. நல்லா இருக்குன்றாப்புல, சூப்பராக இருக்குமா கிளைமேட்டு. அதோட இயற்கை காட்சிகளும் அருமையாக இருக்கும். வாங்க அப்படியே போய் ரசிப்போம். ஆரம்பிச்சிடுச்சிங்க. பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்குது. நைட் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இங்கெல்லாம் வந்து. சார் இது ஸ்ட்ரைட் ரோடா? ஓகே ஓகே, ஸ்ட்ரைட் ரோடா பூட்டிருக்காங்க. சரி, கேட்டெல்லாம் இருக்குது, பூட்டெல்லாம் இருக்குது போல இருக்குது. கீழே பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. பிஸ்மிலா 7 ஸ்டார் பிரியாணி கடை. Chicken biryani, chicken rice, chicken noodles எல்லாமே இருக்குது போல இருக்கு. இங்கே அடிவாரத்திலே இருக்குது எல்லாமே. எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
எங்கே?
இங்கேருந்து jawadhu malai
jawadhu மலைன்னா ஒரு 30 கிலோமீட்டர்.
33 கிலோமீட்டர் வருமா? ஓகே. இது கேட்டு போட்டுருங்களா, எதுக்கு இங்கே?
சும்மா ஃபாரஸ்ட் ஆகும்.
பாதுகாப்புக்கு. நைட்லாம் அலோவ் பண்ணலாமா?
9 மணியோட மூடிடுவாங்க. 9 மணியோட லாஸ்ட்.
9 மணி, 9 மணிக்கு கிடையாது. போகலாம்.
எப்போ வேணா வரலாம்.
எப்போனா போகலாம். சரி, லெட்ரு வேணுமா?
கையெழுத்து மட்டும் போட்டு போயிடுங்க.
நைட்டுனாவா? பகலில் தேவையில்ல.
பகலில் கூட போடணும். இப்போ வாங்கலையா?
ஒன்றும் கையெழுத்து வாங்கல தான் கேட்டேன், ஒன்றும் கவலை இல்லை. சரி, ஓகே ஓகே, thank you sir. வாங்க அப்படியே போவோம்.
ஏசி ஆஃப் பண்ணுவோம். இங்கே பாருங்க, உள்ளே வந்தோடனே குரங்கு இருக்குது, அழகா நல்லா காத்தடிச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த மரம் இந்த செடியெல்லாம் கிடக்குது பாருங்க கீழே ஃபுல்லாக ரோட்டில். நல்லா செழுமையான ஊர் போல இருக்குது பாருங்க. பாருங்க, மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். இன்னும் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணல. ரெண்டு பக்கமுமே அப்படியே அடர்த்தியாக இருக்குது மரங்கள்லாம். அதே மாதிரி நிறையா ரோடு போகுது ரைட்டில் லெஃப்ட்லலாம். அவங்களுக்கு நிறையா சின்ன சின்ன கிராமம்லாம் இருக்குது போல இருக்குது. ரோடு ரொம்ப அகலமான ரோடு கிடையாது. சும்மா நம்ம ஏற்காடு போவோம்ல, அது மாதிரி ரோடு தான் அது. மலையுமே வந்து ரொம்ப உயரம்லாம் கிடையாதுங்க. மலை வந்து கொஞ்சம் நம்ம ஏற்காடு எப்படி ஏற்காடு அது மாதிரி தான் உள்ள மலை. இது வந்து jawadhu malai தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Welcomes you. இப்போ தான் ஏற போகிறோம் போல இருக்கு. வாங்க பாருங்கள், மேலே பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது hills வந்து பச்சை பசேன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு பெண்டு ஒன்றும் இன்றைக்கி டிராஃபிக்லாம் இங்கே இருக்காதுங்க மேக்ஸிமம். ஏன்னா அதிகம் யாரும் தங்க மாட்டாங்க இங்கெல்லாம் வந்து. ஏன்னா கிலோமீட்டர் ரொம்ப கம்மினால வந்து ஏறுவாங்க, அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சீக்கிரம் கிளம்பிடுவாங்க உங்களுக்கு. அதனால் முக்கால்வாசி ரொம்ப ரேர் தங்குறது வந்து இங்கே. ரெண்டாவது பெண்டு ஏறுது பாருங்க, இப்போ சருன்னு ஏறுது, இல்லை வளைஞ்சிட்டு ஏறுது. இது ரோடு போட்டுட்ருக்காங்க போல இருக்கு. என்னன்னு தெரியல, பாறையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம அப்படியே மோடை சேஞ்ச் பண்ணிப்போம். எக்கோ மோடில் இருக்குது, சிட்டி மோடுக்கு மாற்றிப்போம். அப்போ தான் கொஞ்சம் பிக்கப் நல்லாயிருக்கும், விறுவிறுன்னு ஏறும் வண்டி கொஞ்சம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போய் கொஞ்சம் கிளைமேட்டை கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் மழை பெய்யக்கூடாது இன்றைக்கி. மழை பெஞ்சுனா கஷ்டம். கஷ்டம் மீன்ஸ் அந்த கிளைமேட் கொஞ்சம் கூலிங்காக இருக்காது, அவ்வளோதான். நேற்று நைட்டு வந்து பயங்கர மழை பெஞ்சிருக்குங்க. இந்த பாறையெல்லாம் சரிஞ்சிருக்கு கொஞ்சம். நமக்கே பயமாக தான் இருக்குது. ஹேர்பின் பெண்டு ஆரம்பிச்சிருச்சுங்க. ஹேர்பின் பெண்டுக்கெலாம் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க இங்கே. மொத்தம் 5 ஹேர்பின் பெண்டு தான் இருக்குது மொத்தம் வந்து. ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலப்பதிகாரம்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள்.
அது மாதிரி 5 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. 5க்குமே ஒவ்வொரு நேம் இருக்கும் போல இருக்கு இங்கே. பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். நம்ம தமிழ் பேர் வச்சுருக்காங்க. வாங்க அடுத்த ஹேர்பின் பெண்டு காட்டுறேன் என்ன பேருன்னு பாருங்க. ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க ரோடு ஃபுல்லாக ஏதோ பாறை சரிஞ்சிருக்கு போல இருக்குங்க. அதனால தான் அங்கே ஒரு வண்டி நின்றுச்சு பார்த்தீங்களா, ரோடு போடுறோன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது வந்து ரோடு போடுறது வண்டி கிடையாது. இதெல்லாம் ரெடி பண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. போக்குவரத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல. பாருங்க இங்கெல்லாம் சரிஞ்சிருக்கு பாருங்க. வாங்க பார்த்துக்கலாம், நமக்கெல்லாம் ஒன்றாகாது. நீங்கள் நல்ல மனிதர்களுக்கு ஒன்றும் ஆகாது, அதனால பயப்பட வேணாம், சரிங்களா? என்ன தம்பி இதெல்லாம் என்ன ஒர்க்கு இது?
ஒர்க்கு ரோடு ஒர்க்கு, நெடுஞ்சாலைத்துறை.
சரி சரி. என்ன பயங்கர மழை நேற்று நைட்டு?
ஆமாம் ஆமாம்.
சரி, தண்ணி இது சரிஞ்சிருக்குமா? இதுலேருந்து மண் சரிஞ்சிருக்குமா?
ம்.
என்ன மண் பாறைலாம் சரிஞ்சிருக்கும்.
ஆமாம். ம்.
பயங்கர மழை, பயங்கரமாக பெஞ்சா மழை நேற்று.
ஆமாம்.
ஒன்றும் ஆபத்துலாம் கிடையாதுல்ல?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
சரி ஓகே, வாங்க போவோம். ராத்திரி மழை பெஞ்சாலும் பயமாக இருக்குது நமக்கு. அங்கங்கே சரிஞ்சிருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. இது பாருங்க, இரண்டாவது ஹேர்பின் பெண்டு, மணி மேகலை. நல்ல தமிழ் பேர். அதை நம்ம ஆளுங்க கிண்டல் பண்ணிட்டாங்க, மேகலை மணி மேகலை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு படத்தில் கூட வரும், அங்கவை சங்கவைன்னு வருது. இந்த சிவாஜி படத்தில் வரும்ல, அதுவும் ஏதோ நல்ல தமிழ் பேரான், அதை விட கிண்டல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து தமிழ் நல்லா படிக்கணும், பழைய தமிழ்லாம் படிக்கணும், இலக்கணம்லாம் படிக்கணும். நம்மளை பொறுத்த வரையும் நம்மன்னு கிடையாது, பொதுவாக நம்ம ஆளுங்க வந்து இங்கிலீஷ், அடுத்தது ஹிந்தி இப்போ மஸ்ட்டு. உண்மையிலேங்க ஹிந்தி தெரியலன்னா எங்கேயும் போய் பிழைக்க முடியாதுங்க. எங்கே போனாலுமே ஹிந்தி தான். இப்போ ஊட்டி கொடைக்கானல் போனாலுமே நீங்கள் லாட்ஜ் தங்குறீங்க, எங்கே தங்கினாலும் சரி, ஹோட்டல்லாம் வந்தால் வேலை பார்க்குறான் அன்றைக்கி, ஹவுஸ் கீப்பிங்காக வந்தான், ரெஸ்டாரண்ட்டாக வந்தான், மேனேஜராக வந்தான் இருக்கான் அன்றைக்கி. அது மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஹிந்தி தான். அவன் வந்து ஈஸியாக தமிழ் கற்றுக்கிறான். இன்னொன்று தமிழ் வந்து ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ், ஈஸியாக கற்றுக்கலாம். மலையாளமும் ஈஸியாக கற்றுக்கலாம். மற்ற லாங்குவேஜ்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ எனக்கெல்லாம் ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சிச்சு வச்சுங்க, என்னது அழகாக ஃப்ளைட்டை பிடிச்சி நார்த்து போயிருப்பேன். அதனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். ஊர் அதாவது குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிகிட்டு இருக்கேன். என்னது ஜம்மு அண்ட் காஷ்மீர், மணாலி, மேகாலயா, நேபாள், அது மாதிரி எங்கேயாச்சும் போயிருப்பேன். நச்சுன்னு சூப்பராக போயிருப்பேன். ஹிந்தி தெரியாதனால இங்கே கூட சுற்றிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்து நம்ம அங்கெல்லாம் போகிறோம், அதுவும் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக நீங்களாம் பாருங்கள். இன்னொன்று வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, உங்களோட ஆதரவு தான், உங்களோட சப்போர்ட்லாம் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. அதுவும் இப்போ கொஞ்ச நாளாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உற்சாகமாக இருக்குது அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது. அதனால் அந்த தைரியத்தில் நம்ம ஜாலியாக போயிட்டுருக்கோம். அப்படியே சீக்கிரமே வந்து வேறு லெவலில் நிறையா வீடியோ போடுவோம். எல்லாமே வந்து உங்களோட ஆதரவு தான். உங்களோட ஆதரவு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது உண்மையிலே. சரிங்க, அடுத்த ஹேர்பின் பெண்டு வருதான்னு பார்ப்போம். நம்ம மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் வரும் ஹேர்பின் பெண்டு. இது கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் இல்லை. மொத்தமாக இருக்கிறதே 5 ஹேர்பின் பெண்டு தான் இங்கே வந்து. பாருங்கள், அடுத்த ஹேர்பின் பெண்டு வந்துருச்சு. 3வது ஹேர்பின் பெண்டு பாருங்கோ, குண்டலகேசி, நல்ல பேர் தான். இங்கெல்லாம் மண் சரிஞ்சிருக்கு பாருங்க நிறையா. மொத்தம் 3 ஹேர்பின் பெண்டு தாண்டியாச்சு, இன்னும் 2 தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது என்ன ஹேர்பின் பெண்டு என்ன பேர் வச்சுருக்கோம்னு பார்ப்போம். சரிங்களா? இது வந்து விட்டது 4வது ஹேர்பின் பெண்டு, வளையாபதி. அதில் போய் எவனை போஸ்ட் ஓட்டிருக்கான் பார்த்தீங்களா இல்லையா? இது மாதிரிலாம் என்ன பண்ணுறது, ஏதோ தமிழ் அங்கங்கே வளர்ந்துட்டு இருக்கு, அதையும் போய் போஸ்ட் ஓட்டிருக்கானு பாருங்க. என்ன பண்ணுறது? இப்போ கொஞ்சம் தேவலாம், கிளைமேட்டு வெயில் இல்லை, கொஞ்சம் லைட்டாக கூலிங்காக இருக்குது பாருங்க. ஏன்னா அந்த இடம் ரெண்டு பக்கம் கொஞ்சம் மரத்தோட நிழல் இருக்குது, அடர்த்தியாக இருக்குல்ல, அதனால வந்து கிளைமேட் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. லைட்டாக, ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இல்லை, லைட்டாக ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. சரிங்களா? இங்கெல்லாம் பாருங்க, மரமே ஒரு மாதிரியா இருக்குது. மழை பிரிச்சு அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், மண் சரிவு இங்கேயே ஏற்படும். இப்போ இந்த எங்கே பார்த்தா மண் சரிவு பேச்சு தான். சரி வாங்க, அடுத்த ஹேர்பின் பெண்டு வந்துச்சான்னு தெரில. இதை போர்டு போட்டிருக்கு ஹேர்பின் பெண்டுன்னு. வந்துருச்சுங்க. அதுக்குள்ளே என்ன ஹேர்பின் பெண்டு அது? அழகாக பேர் வச்சுருக்காங்க. கடைசி ஹேர்பின் பெண்டு, 5வது ஹேர்பின் பெண்டு, சீவக சிந்தாமணி. பாருங்க, பரவாயில்லங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, அது என்ன பேர் தெரில. நல்ல நல்ல பேர்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டும் சூப்பராக வச்சுருக்காங்க பேர். தமிழ் வாழ்க வளரட்டும். வாங்க நம்ம போய் ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். நம்ம 5 ஹேர்பின் பெண்டு ஏறி மலை ஏறியாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு சமமாக இருக்குது ஏரியாலாம். அப்படியே ரோடு வீடெல்லாம் பாருங்கள், ஒரு சம வெளியில் இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே பட்டத்தரை காடா ஊர் பேர், பற்றை காடு, jawadhu malai. இன்னும் 17 கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து. ஏதோ சிவன் கோயில் இருக்கு போல இருங்க, ஆதி சிவன் திருமுல்லைநாதர் திருக்கோயில் செல்லுமொழி. எல்லா இடத்துலையும் சிவனுக்கு கோயில் இருக்கு. அது கீழே வந்து ஜவ்வாது மலைன்னு போட்டிருக்காங்க பாருங்க. சில பேர் கன்ஃபியூஸ் ஆகி அப்படி போட போகிறாங்க, அதுக்கு தான் சொல்லிட்டேன் இப்படி தான் போகணும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து நார்மலாக தான் இருக்குது. அப்படியே நார்மலாக நம்ம வந்து ஹாஸ்னூர், தலைமலை, அப்படியே சாமராஜ் நகர்லாம் போவோம்ல, குண்டல்பேட்டு, அது மாதிரி நார்மல் ரோடாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது ஜவ்வாது மலைக்கு. இது சின்ன கிராமம் போல் இருக்குங்க. ஒரு 4-5 கடை இருக்குங்களாம். ஹோட்டல்லாம் கிடையாது போல இருக்குது. பாருங்கள், லெஃப்டில் போர்டு போட்டுருக்காங்க. செங்கம் காவலூர் 17 கிலோமீட்டர், செங்கம் வந்து 42 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அப்படியே இறங்கி போயிடலாம் போல அந்த சைடு, செங்கம் சைடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டவுனு. இங்கே தான் ஹோட்டல், மற்ற மெடிக்கல் ஷாப்பு, மற்ற ஐட்டம்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஓ, பானிபூரியா? பொறுமையாக போயிட்டு இருப்பா நீ, நான் மெதுவாக வரேன். பேக்கரிலாம் இருக்குது இந்த பக்கம். எல்லா இடத்துலையும் பிரியாணி கடை தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிரியாணி கடை தான். மட்டன் பிரியாணி போர்டு போட்டிருக்காங்க. லெஃப்டில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கும் போல இருக்குது. இவனை பாருங்கள், நாட்டோட விளாண்டுட்டு இருக்காங்களே. இவெல்லாம் என்ன பண்ணுறது? சின்ன பயலாக இருக்கானுங்க, லைசன்ஸ் கிடையாது போல இருக்குது. நான் விட சின்ன ஊர்னு வச்சா பெருசாக போயிட்டு இருக்குங்க. இங்கே லெஃப்டில் சந்தெல்லாம் இருக்கு போல இருக்குங்க. ஃபுல்லாக காய்கறிலாம் வச்சுருக்காங்க உள்ள. இப்போ நம்ம jawadhu malai போகணும், எப்படி போகிறது? எவன்கிட்ட வழி கேட்குறது? சார், jawadhu malai எப்படி போகிறது? நேராவா? ஓகே, இது எந்த ஊருன்னு தெரில. லெஃப்டில் எங்கே போகுதுன்னு தெரில. விடுங்க. நல்ல பெரிய ஊராக தான் இருக்குது. அதாவது நம்ம ஊர் எப்படி இருக்கும் சாதாரணமாக அது மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் கிளைமேட்டில் அந்த கூலிங்காக இல்லை. மணி கிட்டத்தட்ட 3 ஆக போகுது, 2:40 ஆகுது. அந்த அளவுக்கு கூலிங் இல்லை கிளைமேட்டு. வெயில் அடிக்குது பார்த்தீங்கன்னா, ஏசி போட்டலாம் போல இருக்குது. இன்னொன்று அந்த ஒரு 5 ஹேர்பின் பண்ணி ஏறணும்ல, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ரோடு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் டேர்னிங் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. அதே மாதிரி மேலே ஏறணும்னு வச்சுங்க, விவசாயம் நிறைய பண்ணுறாங்க போல இருக்குது. நிறைய விவசாய இடமா இருக்குது நிறையா வந்து. அதே மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா சமமாக தான் இருக்குது. ரொம்ப hills மாதிரிலாம் ரொம்ப குத்தலாக ஏறல அதிகமாக.
ஒரு நார்மல் ரோடு எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று ஏறும்போது டவர் கிடைக்க மாட்டேங்குது எங்கேயுமே, அது ஒரு பிரச்சனைங்க. சரி வாங்க அப்படியே jawadhu malai நோக்குவோம், நம்ம நோக்கி போவோம். மக்கள்ஸ் இங்கே வந்தாச்சுங்க. அதாவது ஜமுனா மரத்தூரை தாண்டி வந்தாச்சு. இதுதான் வந்து உங்களுக்கு jawadhu malai, அதாவது பீமன் அருவி போகிற வழி இந்த லெஃப்டில் இருக்குது. அதே மாதிரி 2-3 ரெசார்ட்டு உள்ளே இருக்குன்றாங்க. ரெசார்ட் மீன்ஸு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏற்காடு அப்புறம் கொடைக்கானல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப இதுவாக தான் இருக்கும். இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லிலாம் இருக்காது, கம்மி தான் எல்லாமே. ஏன்னா ஃபுல்லாக கிராமம் தான் உங்களுக்கு. அதனால் வந்து நம்ம போய் பார்ப்போம். போய் எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ, அதாவது எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ பார்த்து அங்கே நம்ம, சரிங்களா? அதே மாதிரி இந்த வந்த பயணம் பார்த்தீங்கன்னா செமையான ரோடு, 5-5 ஹேர்பின் பெண்டு தான், செமையாக இருந்துச்சு உண்மையிலே வந்து வரும்போது. அதே மாதிரி ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் நல்ல ஒரு தமிழ் பேர் சூப்பராக வச்சுருந்தாங்க. உண்மையிலே நல்ல விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அது வந்து, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.